காலை வணக்கம். முதல் முதல்ல உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் எம்என் மூர்த்தி அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தார். ரங்கோஜுலா தான் அதை ஆர்கியூ பண்ணார். அதாவது அக்யூஸ்டை ரிமாண்ட் பண்ணும்போது அவர் ஏதாவது ஒரு மனு கொடுத்து தன்னை ஏன் ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாருன்னா அதை கேட்டு தான் நீங்கள் ஃபர்தராக ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு ரொம்ப நாள் ஒப்பேற்றணும். அதெல்லாம் விடுங்க. இப்போது அதுக்கப்புறம் அர்னேஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. இப்போ ஒரு ஃபென்டாஸ்டிக் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இளம் வழக்கறிஞர்கள், குற்றவியல் துறை வழக்கறிஞர்கள் அவங்கெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு காப்பியை எப்போவுமே கையில் வச்சுருக்கணும். இது AIR 2024 Supreme Court 2967, AIR 2024 Supreme Court 2967. Prabir Purkayastha, Prabir Purkayastha அவர் பேர் போல இருக்குது. State NCT of Delhi. இதில் வந்து section 47 CrPC, Money Laundering Act provisions, Unlawful Act provisions, Article 22(1)(5) இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் வேறு, ரீசன் ஃபார் அரெஸ்ட் வேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறது வந்து முக்கியமானது இல்லை. நீங்கள் அரெஸ்ட் பண்ண பிறகு அவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணீங்கன்ற தகவலை நீங்கள் அவருக்கு உடனடியாக கொடுக்கணும். ஏன்னா அதை பெற்றுக்கொண்டு அவர் தன்னை வேறு ஏதாவது வழியில் தன்னை காப்பாற்றிக்கொள்ள முயற்சி செய்வதற்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன, நீங்கள் ஒரு நபருடைய சுதந்திரத்தை பறிக்கும்போது அது என்ன காரணத்துக்காக பறிச்சிங்கன்று தெரிவிக்க வேண்டிய கட்டாய கடமைன்னு சொல்லியிருக்காங்க. ரீசன் ஃபார் அரெஸ்ட் வேறு, கிரவுண்ட்ஸ் ஃபார் அரெஸ்ட் வேறுன்னு சொல்லி இந்த தீர்ப்பில் வந்து இந்த கைது செய்யப்பட்டது என்ன, அப்புறம் ரிமாண்ட் பண்ணது எல்லாத்தையும் தவறுன்னு சொல்லி, சட்டப்புறம்பாடுன்னு சொல்லி இவரை பெயிலில் விட்டாங்க. பேராகிராஃப் 6இல் அந்த ஜட்ஜி இந்த அக்யூஸ்டை மெக்கானிக்கலாக போலீஸ் கஸ்டடி கொடுத்துருக்கார். அதுவும் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை நீங்கள் வந்து பறிக்க முயற்சி செய்யும்போது அதற்கான காரணங்களை அவர்கிட்ட சொல்லணும். அரெஸ்ட் மெமோவில் காரணம் மெக்கானிக்கலாக கம்ப்யூட்டரைஸ்டு காப்பியை ஒன்று ரெடி பண்ணி வச்சு அதை கொடுத்து இதை வந்து இவங்க அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு ரத்து பண்ணிட்டாங்க. இந்த தீர்ப்பை முழுசாக படிச்சுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் செந்தில் பாலாஜி கேஸு கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸு அர்னேஷ்குமார் கேஸெல்லாம் எப்போவுமே நீங்கள் கையில் வச்சுருக்கணுன்றது எனக்கு தேவையான. அடுத்தது இந்த வழக்கறிஞர்கள் வந்து ஜிடி கோர்ட்டில், இது எக்மோர் கோர்ட்டில் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அது என்ன சொல்கிறது, மெலின்னு சொல்கிறதா, மேன் ஹேண்டிலிங் சொல்கிறதா, என்ன இது, என்ன இதுக்கு என்ன காரணம், இது எப்படி கேங்கு வரும், ப்ராக்டிஸ் பண்ணும்போது எப்படி கேங் கேங்காக சண்டை போட்டுக்குவாங்க என்ன? அப்புறம் எக்மோர் அட்வொகேட் அசோசியேஷன் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் எங்கள் மெம்பரே கிடையாதுன்னு 12 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது ஒரு சரியான சூழ்நிலை இல்லை. இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து அது என்ன ஆகும்னா வளர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாகும், உருவாகி உள்ளது. பல முறை வந்திருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள். இது வராமல் பார்த்துக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுள்ளேன். ரைட் ஃப்ரம் the beginning எக்மோரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருந்து இப்போல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அது நிறைய ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வந்துச்சு, பரவலாக நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால அந்த முதல்ல அவங்க ஒரு இடத்துல கேன்டீனில் அசம்பிள் ஆகுறது இதெல்லாம் இல்லை. இது வந்து இப்போ இது மாதிரி மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சது எக்மோர்லேயும் சிஎஸ்எஃப் போட்டு பண்ணிடலாம், அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, வருங்காலத்தில் சின்ன சின்ன பசங்களாம் அது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் இந்த 60s 70 80 90ல் படித்த எல்லாம் வந்து கொஞ்சம் கோபமாக இருந்தாங்களே, இதுக்கப்புறமா வர்ற குழந்தைங்கள்லாம் ரொம்ப மைல்டாக இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி சண்டை போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. பெண் வழக்கறிஞர்கள் கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது, திறமையாக வாதிடுறாங்க, ஆச்சரியப்படுற அளவுக்கு வாதிடக்கூடிய பெண் வழக்கறிஞர்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பாதுகாப்பு கொடுக்க போகிறோம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். காலை வணக்கம், நன்றி.